Siragadikka Aasai சீரியல்ல இன்னைய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம முத்துவும் பந்தியில உட்காந்துருக்காப்ல இல்லையா, நம்ம விஜயா வரிசையில எல்லாருக்குமே சாப்பாடு பரிமாறிக்கிட்டு வரும் பொழுது முத்துவை பார்த்த உடனே சாக்காயிடுறாங்க. இருந்தாலும் நம்ம முத்து, உங்க கையால நான் இது வரைக்கும் சாப்பிட்டதே இல்லைம்மா, நீங்க எனக்கு சாப்பாடு போடுங்க, உங்க கையால நான் சாப்பிடணும் அப்படின்னு கேட்ட உடனே நம்ம விஜயாவும் வந்து பாத்தீங்கன்னா சாப்பாடை பரிமாறுறாங்க. இதை எல்லாத்தையுமே இந்த பார்வதி ஆண்டி வீடியோ எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ கொஞ்ச நேரத்துல நம்ம விஜயா பார்வதியை தனியா அழைச்சிக்கிட்டு போயிட்டு, நான் முத்துவுக்கு சாப்பாடு பரிமாறும் பொழுது நீ வீடியோ எடுத்தல, அந்த வீடியோவை மட்டும் டெலீட் பண்ணிடு, ஏன்னா அந்த வீடியோவையும் அவங்களுக்கு அனுப்புனானா இதெல்லாம் செட்டப்னு அவங்களுக்கு தெரிஞ்சிரும் அப்படின்னு இந்த விஜயா திருந்தவே இல்லை அப்படிங்கிறது நல்ல தெள்ள தெளிவா தெரியுது. இங்க வீட்டை காமிக்கிறாங்க. கிறிஸும் அண்ணாமலையும் செஸ் விளையாண்டுகிட்டு இருக்கும் பொழுது அந்த இடத்துக்கு நம்ம முத்து வந்து ரொம்ப இன்னைக்கு ஒரு சூப்பரான விஷயம் நடந்துச்சு அப்படின்னு பயங்கரமா பில்டப் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாப்புல. அப்படி என்னடா நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆள் ஆளுக்கு ஒண்ணு ஒண்ணு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. கடைசியா தான் நம்ம முத்து நடந்த விஷயத்த சொல்றாப்புல. இந்த மாதிரி அம்மா கையால இன்னைக்கு நான் சாப்பிட்டேன் அப்படின்ன உடனே நம்ம விஜயா இருந்துகிட்டே, நான் இன்னைக்கு வந்து ஒரு அன்னதானம் பண்ணினேன், அங்க வந்து இவன் உட்கார்ந்துருந்தான், அப்ப எல்லாருக்கும் பரிமாறுற போது இவனுக்கும் பரிமாறணும், இதை போய் பெரிய விஷயமா சொல்லிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு விஜயா சொல்லிக்கிட்டு இருக்கும்போது, எனக்கு இது பெரிய விஷயம்தான், இது வரைக்கும் உங்க கையால நான் சாப்பிட்டதே இல்லைல்ல, இப்பதானே முதல் முறையா சாப்பிடுறேன் அப்படின்னு சென்டிமெண்டா நம்ம முத்து பேசிக்கிட்டு இருக்கிறாப்புல. இந்த சீன் முடிஞ்சதுக்கு அப்புறம் அப்படியே ஹாஸ்பிட்டல்ல காமிக்கிறாங்க. ஹாஸ்பிட்டல்ல நம்ம முத்துவும் மீனாவும் நம்ம கிரீஸை வச்சுட்டு அவங்க பாட்டியை பாக்குறதுக்காக போறாங்க. அங்க வந்து பாத்தீங்கன்னா டாக்டரை பாக்குறதுக்காக முத்துவும் மீனாவும் போன உடனே நம்ம கிறிஸ் வந்து பாத்தீங்கன்னா பாட்டிக்கிட்ட எனக்கு மீனா ஆண்டி வீட்டுல இருக்கிறதான் பிடிச்சிருக்கு, அங்கேயே இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்ப வந்து சரி அப்படியா, நீ அங்கேயே இருக்க ஆசைப்படுறியா, சரி அங்கேயே இரு அப்படின்னு அந்த பாட்டியும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்பவே ஏதோ ஒரு பிளானை போட்டுட்டாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சு போச்சு. இப்ப பின்னாடியே அவங்க போனதுக்கு அப்புறம் ரோகிணி வந்து ஏன் நீ அப்படிலாம் சொன்ன, அவங்க கிட்ட சொல்லிட்டு நீ கிறிஸ் அழைச்சிட்டு மறுபடியும் உங்க வீட்டுக்கே போ அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்கமிங்ல என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியல, பொறுத்து பார்க்கலாம்.